அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீட்டில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடு நஞ்சு கொடி உழாது, சரிங்களா? இதை வந்து ஒரு சில இடத்துல நஞ்சு கொடிம்பாங்க, அடுத்துல மாடு ஈன்னோன்னே ஏதோ ஒரு கொடி உழலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. என்ன பாருங்க, தொங்கிட்டு இருக்கு பாத்தீங்களா, இதுதான் நஞ்சு கொடி. இந்த மாடு எப்பவும் கண்டு இணைஞ்சு இந்த மாடு நம்ம தான் சென ஊசி போட்டோம், சரிங்களா? அந்த மாடு ஒரு அழகான கிட ஒரு காலக்கண்ணு ஈனி இருக்கு. இந்த மாடு நேத்தே ஈனிட்டு மா கிட்டத்தட்ட மதியம் அந்த டைம்ல ஈனிட்டுன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அந்த மாடு நஞ்சு கொடி உள்ள இப்போ பாத்தீங்கன்னா அந்த இது வந்து ஸ்மெல் அடி, அந்த எப்படி சொல்ல, ஒரு மாதிரி அந்த ஸ்மெல் நாரக்கூடிய அந்த தன்மை கூட ஆயிட்டு. இது வந்து என்னன்னா, இப்படி நம்ம மாடுகளுக்கு வந்து நஞ்சு கொடி உழாத காரணங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, மாடுகளுக்கு அது சத்து கம்மியா இருக்கிறனால மாடுகள் உழாது. ஒரு சில மாடுகளுக்கு வந்து நஞ்சு கொடி உள்ள வந்து சில குழுது கொஞ்சம் லாக் ஆயிரும், அதனாலயே அந்த மாடுகள் விழாது, சரிங்களா? இப்போ இந்த நஞ்சு கொடி மாடு இனி எவ்வளவு நேரத்தை விழணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாடு ஈனுதுன்னா கரெக்டா எட்டு மணி நேரத்துல அந்த நஞ்சு கொடி விழுந்துடணும். அப்படி உழலை அப்படின்னா நீங்க வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்க இந்த டாக்டரை வச்சு தான் நம்ம எடுக்கணும், சரிங்களா? வேற யாரை வச்சு.